புகழேந்தியர்களை அழைக்கின்றோம் <laughs> அதை பதிவு செய்து இந்த உலகத்துக்கு நாங்க எவ்வளவு பெரிய உன்னதமான படைப்பாளிகள் அவங்க காட்ட வரல எங்களுடைய வழியை இனிய இனிமேலாவது மனித சமூகம் உள்வாங்குங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் தான் கடல் கடந்து இங்க வந்திருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பதுகளிலே கடல் கடந்து வந்து நம்மள்கிட்ட ஆதரவு கேட்டவர்கள் தங்களுடைய இன விடுதலைக்காக ஆனால் கலையின் ஊடாக இன்னைக்கு நம்மளோட வந்து நிக்க நிற்கிறாங்க நம்மளுடைய உறவுகளாக நம்மளுடைய சகோதரர்களாக இந்த படைப்புல பேசப்பட்ட செய்திகள் மிக மிக முக்கியமானது அவர்கள் இன்னும் கூட உறுதியாகவும் உக்கரமாகவும் இந்த படைப்புல அவங்களால சொல்ல முடியும் ஒரு படைப்பாலே எனக்கு தெரியும் ஆனால் இலங்கையில வெளியிடுகிற ஒரு படைப்பாக இலங்கை மண்ணில் ஈழ மண்ணில் வெளியிடுகிற ஒரு படைப்பாக அவர்கள் முடிந்த வரைக்கும் முயன்று இந்த படைப்புல சில செய்திகளை சொல்லியிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த படைப்புல நீங்க தொடக்கத்திலே பார்க்கலாம் நினைவு கஞ்சி அந்த குடிக்கிற முதல் ஷாட் முதல் முதல் காட்சி மே பதினெட்டு அந்த கஞ்சிக்கு போடுறதுக்கு உப்பு கூட இல்லை முள்ளி வாய்க்கால் மண்ணில் வெறு குண்டுகள் மட்டுமே விழுந்தது தாங்கள் கூட பசி ஆறாமல் எங்களுடைய தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் தன் படைக்கு உத்தரவிட்டது நம்மை நம்பி இருக்கிற நம்ம காத்து என்று நம்மளோடு உயிரை பிடித்து கொண்டு உயிருக்கு உயிராக ஓடி வந்த நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய பிள்ளைகள் பிஞ்சு குழந்தைகள் உயிரோடு இருக்கணும் செத்தது போகன்னு ஊற்றப்பட்ட அந்த கஞ்சிக்கு உப்பு கூட இல்லை ஆனால் அந்த கஞ்சிய மறந்துடக்கூடாது அந்த பெருவெளியை அந்த உயிர் வழியை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மே பதினெட்டு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் அந்த வழியை உள்வாங்கின தமிழர்கள் இன்றும் மே பதினெட்டு வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களும் கல்வி கொடுக்கிறார் ஆனால் அதை உணராத உள்வாங்காத அந்த மண்ணிலேயே பிறந்த ஈழ மண்ணில் முள்ளிவாய்க்காக இருக்கட்டும் மட்டக்களப்பாக இருக்கட்டும் யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் கொழும்பாக இருக்கட்டும் கிளிநொச்சியாக இருக்கட்டும் எல்லா இடத்திலையும் இருக்கிற இன்றைய இளைய தலைமுறை குறிப்பாக பதினைஞ்சு இருபது வயது உள்ளவர்கள் யுத்தம் நடந்து பதினைஞ்சு வருஷம் ஆச்சு ஆனா எல்லாம் இந்த யுத்தத்தை இந்த பேரிழப்ப இந்த பெரும் ஓலத்தை மறந்து இன்னைக்கு மயக்க நிலையில கிடத்தப்பட்டிருக்கிறார்கள் காரணம் அவர்கள் இல்லை அங்கு ஆள்கிற அதிகார வர்க்கமும் அது ஒரு காரணம் எல்லாத்தையும் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில போதை பயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில சினிமா கவர்ச்சி உட்பட ஏன்னா அங்கேயும் இருக்கிற அஜித் விஜய் படங்களுக்கு இன்னைக்கு கிளிநொச்சிலையும் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவுலையும் இன்னைக்கு அபிஷேகம் பண்ற ரத்த அபிஷேகம் நடந்த அந்த மண்ணுல இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்ட அந்த நிலையில தான் அதனுடைய விழுதாக வேர்களாக வந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு இதெல்லாம் கூடாதுங்கிறதுக்காக தான் அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு புதிய தீப்பந்தத்தை இப்போதாவது தொடங்கலாம் தொடங்கினாதான் இனி வருகிற தலைமுறையாவது நாம் எவ்வளவு பெரிய இழப்பு இழந்திருக்கோம் அப்படின்னு அவர்கள் நினைவூட்டுவதற்காக இந்த படைப்பை தொடங்கியிருக்கிறார்கள் அதை தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் படைப்பாளிகளோட எங்களுடைய தமிழர் தொப்புள் கொடி உறவுகளோட இத பகிர்ந்து அவர்களை முன்னாடி சொன்னது போல தன்னுடைய திறமையை எந்த எங்கள் எங்கள் மண்ணை இனத்தை எங்களுடைய உரிமையை கைவிட்டு விடாதீர்கள் எங்களுக்காக நில்லுங்கள்னு உரிமையோட உயிரால ஒரு உயிர் எழுதி தீப்பந்தமாக இங்க ஏற்றி வச்சிருக்காங்க ஒரு பதினைந்து ஆண்டுகளாக குறிப்பாக பத்து ஆண்டுகளாக இதே மேடையில் எங்களுடைய ஊடக சோதரர்கள் நான் சொல்லியிருக்கேன் என் உயிர் மூச்சுங்கிறது நான் முன்னாடி சொன்னது போல சந்தனக்காடை நான் படிச்சுட்டேன் முந்திரிக்காடுகள் இன்னும் தமிழரசன் வரலாறு இருக்கு இந்த உலகம் தலைமுனிய தலைமுனிய கதறி அழ அழ இந்திய தேசம் உட்பட எங்களை அழிப்பதற்கு காரணமான அதிகார வர்க்கங்கள் அவர்கள் கல்லறையில் விழுந்து கிடந்தாலும் கூட தோண்டி எடுத்து துப்புகிற படைப்புகளாக என் இனத்தின் படைப்புகளை படைச்சதுக்கு தான் என் தலை சாயும்னு சொல்லியிருக்கேன் ஆக அப்படிப்பட்ட நிலையில ஓடி ஓடி ஐநா சபைக்கு மூணு முறை போகும்போதும் ஐரோப்பா நாடுகளுக்கு போகும்போதும் லண்டன் போகும்போதும் அல்லது கனடா பலமுறை போகும்போது கூட மீதம் இருக்கிற தளபதிகளையும் போர் வீரர்களையும் புலி வீரர்களையும் சந்திச்சு அந்த வரலாற்றுகளை வரலாறுகளை கேட்க கேட்க உடல் சிலுக்கிறது ஆன்மாவரைக்கும் சிலுத்து அது அடங்காம இருக்கு அது படைப்பாக வரும்போது தான் அது தீர்வு இந்த படைப்பு ஈழத்துக்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு படைப்புன்னு நினைச்சா அது நம்மளுடைய புரிதலின்மைதான் எழுபதுகள தரப்படுத்துதல் அப்படின்னு அங்க வந்ததே கல்வியை வரையறைப்படுத்தது ஒரு அலுவலுக்காக சொல்றேன் சிங்கள சிங்களவன் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா அவன் படிக்க போலாம் மருத்துவமோ பொரியலோ ஆனால் எழுபது மார்க் எடுத்தா கூட தமிழர்களுக்கு இல்லை அதுல சொல்லப்படுற அந்த குறியீடுங்கிறது இங்க இருக்கிற நீட்டுக்கு சமமானது அதனாலதான் நீட்டுக்கு அனிதா வீட்டில இருந்து எல்லா இடத்திலும் முக்கரமாக நின்று தமிழிடம் போராடிச்சு அதே தான் இங்கேயும் உங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டால் வேலை உரிமை மறுக்கப்படும் கல்வியும் வேலையும் இல்லைன்னா வாழ்வியல் உரிமையும் உங்களுக்கு இல்லை உங்க நிலமும் உங்களுக்கு இல்லை உங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாறு வரைபடம் அத்தனையும் அழிக்கப்படும் அதுதான் நடத்துது அதுதான் யாழ் நூலக எரிப்பு அறிவை மறைப்பது என்பது அறிவை மறுப்பது என்பது அறிவை இல்லாமல் செய்வது ஒரு இனத்தை அழிப்பதற்காக முற்று முழுதாக அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டா ஒரு அதிகார வர்க்கம் செய்கிற வேலை அவனுடைய கலையும் பண்பாட்டையும் அவனுடைய அறிவு திரட்டையும் அழிக்கிறது தான் அதான் நடந்தது இங்கே நடக்குது வல்லுவன மறைக்கிறதுல இருந்து வள்ளலார மறைக்கிறதுல இருந்து மருத்துவ மருத்துவ படிப்பு கல்வி எல்லாம் மறுக்கப்படுறதும் ஒதுக்கப்படுறதும் இன்னைக்கு போங்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போங்க ஒரு ப அரசு பல் மருத்துவமனை மருத்துவமனைக்கு போங்க எழுபது சதவீதம் வெள்ள வெள்ளையாக இந்த மொழி தெரியாத மாணவர்கள் அங்க குமிஞ்சு நிக்கலாம் இன்னைக்கு வந்து வேகமாக முப்பது சதவீதம் பிற மாநிலத்தவர்கள் உள்ள வந்துட்டான் எந்த மாநிலத்திலையும் சில மாநிலத்துக்குலாம் இப்ப மணிப்பூர்ல ஏன் சட்டம் நடக்குது மணிப்பூர்ல பூர்வகுடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சென்டி அவனு வாங்க முடியாது ஆக அவனோட அடிச்சு அப்புறப்படுத்தினாதான் உள்ள போக முடியும் இந்த கனிமவளத்தை திருட முடியும் இப்ப இங்க அதெல்லாம் இல்லை இங்க கூட்டம் கூட்டமா வந்துட்டான் நீங்க அங்க உள்ளே போக முடியாது வாழ முடியாது ஓட்டு உரிமை இல்ல எந்த உரிமையும் இல்ல ரேஷன் அட்டை இல்ல பல மாநிலத்துல கொடுக்க மாட்டான் ஆனால் இங்க உள்ள வந்துட்டானா உடனே அவனுக்கு ஓட்டு உடனே அவனுக்கு ரேஷன் உரிமை சென்னையில் இன்னும் பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்குள்ள பிற மாநிலத்தை வந்தா அத்தனை பேர் எம்எல்ஏ இருப்பான் தமிழ்நாட்டில் திருப்பூர் ஈரோடு எல்லா இடத்துலயும் சரி நீங்க எங்க போனாலும் இனி தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானித்து அமைச்சர்கள் மட்டுமல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல ஆளுநர் மட்டும் இல்ல அது ஏற்கனவே அப்படிதான் ஆக ஆள்பவர்களே இன்னும் குடிய சீக்கிரம் அதிகபட்சம் நம்ம பார்த்துட்டு சாப்பிடும் சந்தோஷமா ஆக இந்த படைப்பா தான் சொல்லு இந்த படைப்பா அது சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கணும் அவர்களை மட்டும் காப்பாற்றுங்கள் எங்களை காப்பாற்றுங்கள் எங்களை மட்டும் காப்பாற்றுங்கள்னு அவங்க வரல கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தெரியாம ஒரு தீப்பந்தம் உன் வீடு உன் காடு உன்னுடைய நிலம் வளம் அத்தனையும் இங்க பறிக்கப்பட்டுகிட்டே இருக்கு அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு திலிவன் நினைவாலயம் ஒரு இடத்துல வருது உலகத்துல ஒரு மரணம் தரிசனமாக மாறுனது ஒரு மரணம் உலகத்திலே தரிசனமாக மாறினது தெளிவனுடைய மரணம் மட்டும்தான் பன்னெண்டு நாள் அடம் புடிச்சு வரணும் தலைவர்கிட்ட அடம் முடிச்சு பல பேர் போட்டி ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம நான் இருந்து சாகிறேன் இந்திய ஒன்றியத்திற்கு என் உயிரால் நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு நினைவு தப்புனா கூட ஒரு சொத்து தண்ணி வச்சிடலாம் முருகன் கோயில் வாசலி தரும்போது சாப்பிட்டா தானே பல்லு துணி எனக்கு எதுக்கடா அப்படிங்கிறான் மூணாவது நாள் உடை மாற்றம் வரும்போது சருகாக்க போற உடலுக்கு எதுக்கடா மாற்று துணிங்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா நினைவு எடுக்கலாம் நாள் ஒவ்வொரு நாளும் இரவு தலைவர் ஒரு தாயை போல வந்து அவன் தலைய வரடி கொடுத்துட்டு போறாரு அப்ப கூட இந்திய ஒன்றிய அரசு லட்சோபலட்ச மக்கள் இந்த நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல கதர்றான் அவன் மூச்சு செத்து போயிட்டான் செத்து போயிட்டானான்னு எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள் தான் மருத்துவர் வந்து போகும் போதெல்லாம் அலருது கூட்டம் மருத்துவர் திரும்பி நின்று பயம் இல்ல இறப் இறப்பு நிகழ்ல சாகலைன்னு என்று சொல்லும் போதுதான் ஆசுவாசப்பட்ட இரவு பகல் இப்படி கடந்து பனிரெண்டாவது நாள் எந்த அசைவும் இல்லாத சருகா கிடக்கிற அந்த திரிபன மருத்துவர் வந்து பார்க்கிறார் மறுபடியும் மக்கள் அந்த நெஞ்ச அடிப்பு கதறதுக்கான முந்தைய நிலை முருகனையும் அவனையும் வேண்டி அப்படி தகிப்போடு நிற்கிற அந்த நொடிகள் வந்து கையை பிடிச்சி பார்க்கிறார் மக்கள் கத்துறதுக்கு தயாராகிறாங்க ஆனால் அந்த மருத்துவர் வச்சுட்டு தலைவழியா அப்படி வந்து தெளிவனுடைய காலை தொட்டு ஒரு மருத்துவன் கும்பிடுறான் நல்ல ஒரு முருகனோடு சேர்ந்து அலருது லட்ச கணக்கான அந்த மக்கள் ஒரு மரணத்தை ஒரு மருத்துவன் அவன் காலை தொட்டு வணங்கி அறிச்ச ஒரே மரணம் ஒரு தரிசனம் அது தெளிவன் அந்த பச்சை படுகொலையாதான் அது வெறும் மரணம் இல்லை அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை நான் போறேன் நிச்சயம் என் தலைவனும் என் சக வீரர்களும் தளபதிகளும் இந்த தமிழீழத்தை மீட்டெடுப்பார்கள் விடுதலை பெற்ற தமிழீழத்தை நான் வானத்திலிருந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான் கண்கள் மின்ன மகிழ்ச்சி பொங்க உட்கார்றதுக்கு முன்னாடி நான் மேலிருந்து பார்ப்பேன் விடுதலை பெற்ற தமிழர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் தமிழகத்தில் வாழ்கிற இளைய தலைமுறை அல்லது அங்க இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் அவன் சொல்லிட்டு போன அந்த வார்த்தைக்கு நம்பிக்கையாக நாம் வாழ்ந்தோமா எவ்வளவு பெரிய குற்றவாளி எதிரிகள் அழிப்பான் துரோகிகள் காட்டி கொடுப்பான் ஆனா அந்த தலைவனையும் அந்த மண்ணையும் அந்த வீரத்தையும் அந்த பேரிழப்பையும் உள்வாங்கிற உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் தமிழினம் என்ன செய்யுது ஏன் இந்த கவலை அவங்களுக்கு லண்டனுக்கு நான் பார்த்துருக்கேன் ஒரு வீட்டுல தங்கி இருக்கும்போது ஒருத்தன் ஆங்கிலமே பேச மாட்டான் ஒரு பையன் அவங்க அப்பா என்ன கூட்டு அறிமுகப்படுத்துகிறாரு அவர் ஒரு ஒரு நெளிந்த புன்னகையோட அப்படின்ட்டு போயிட்டான் இதனால அவங்க வாழான்னு கூப்பிடாரு எத்தனை இடத்துல நெகிழ்வான சம்பவங்கள் அது வேற அவன் சொல்றான் தேவையில்லாத சண்டைப்பட்டு ஒரு இனத்தை அழிச்சுட்டீங்கிறான் உனக்குலாம் எதுக்கே சண்டை திரும்பவும் அழிக்க போறீங்களா தமிழிடமோனா ஒண்ணு வானா வேலையை பாருங்கிறான் அங்க பார்த்தது அதே இடத்துல அந்த கஞ்சி குடிக்கிறது என்ன உப்பு இல்லாத கஞ்சின்னு அவன் விளையாட போனான்ல இந்த நிலை உலகம் முழுக்க இருக்குது அப்ப இந்த இழப்ப இந்த அதாவது உலகம் தோன்றின காலத்துல முப்பத்தாறு ஆண்டுகள் மழை பெய்ததா சொல்றாங்க ஒரு அறிவியல் செய்தி அதுலதான் மூணு பங்கு கடலும் ஒரு பங்கு நிலமும் உருவானதா சொல்லுது இந்த உலகம் உருவான காலத்துல இருந்து எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு ஒரு இனம் கொடுதல ஆனா எந்த மண்ணிலையும் இவ்வளவு ரத்தம் சிந்தில் இவ்வளவு நேர்மையான போராட்டம் நடக்கல அதனால அந்த போராட்டத்தினுடைய இறுதி தீர்வு மருதையா போவியர்கள் ரெண்டு பேருமே போடைந்தையா எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாம் போய் தலைவரோடைய இருந்து அந்த போராட்டத்தை நேர்ல பார்த்து வந்தவங்க இறுதி காலகட்டத்துல என்னுடைய சந்தனக்காடு படைப்ப பார்த்துட்டு என்னை அடைக்கிற நேரத்துல அங்க போர் உக்கிரமாயிடுச்சு போக முடியும் கடைசி வரைக்கும் போகல ஆனால் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய முடிஞ்சுது இங்க இருக்கிற ரெண்டு பேருக்கும் தெரியும் இந்த விழாவை ஏற்பாடு பண்ண ஒரு சகோதரர் அவர் எப்பவுமே தன்னை காட்டிக்கிறதுல கீழே இருக்காரு இந்த இந்த இளைஞர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அங்கிருந்து அனுப்பின ஒருத்தர் இருக்காரு விவசாயத்துறை முன்னாள் அமைச்சர் ஐங்கர் நேசினி அவருக்கு தெரியும் எண்ணற்ற ஆவணப்படைப்புகள் இனி என்ன செய்ய போகிறோம் இறுதி யுத்தம் விழவிழுவோம் ரத்த காட்டே ராஜபக்ஷ குலகார காங்கிரஸ் எங்கள் அப்பா இப்படி எண்ணற்ற ஆவணப்படைப்புகளை ராத்திரி பகலா அந்த நேரத்துல நான் படைத்தேன் அந்த ரத்த சகதிகள் கிடைக்கிற எங்க வீட்டு பிள்ளைகள் பெண்கள் நம்மளுடைய போராளிகள் சின்ன எடுத்து கோத்து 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 அவன படைப்புகளா செஞ்சேன் இனி அந்த படைப்புகளை யாரெல்லாம் பிரதி எடுத்தாங்களோ தூக்குனாங்க ஒரு முறை இங்க ஜெயசித்ரா அவர்களுடைய ஸ்டுடியோ கோடம்பகம் பகுதியில் ஒரு படைப்பை செஞ்சுட்டு இருக்கேன் எடுத்து செஞ்சு பாரதி ராஜா சார் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போனோம் போலீஸ் சுத்தி ரவுண்ட் அப் அதை மீறி இப்போ அவங்க ரெண்டு பேரும் லண்டனில் இருக்காங்க அது ஒரு சகோதரர் யோகன் இன்னொருத்தர் அவங்கள வர சொல்லி போலீஸ் நல்ல வேலை அது அது ஒருத்தர் தெலுங்குகாரர் அங்கே இருந்தார் அது அவரு இல்லை இல்லை இது வேற இது இது கலைஞர் டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் எடிட்டிங் நடக்குதுன்ட்டு அப்போ ஆட்சி அவங்க ஆச்சு அப்படியே வெளியில போனாங்க இல்லாட்டுமே சுற்றி வளைச்சிருந்தா அன்னைக்கு தூக்கி இருப்பாங்க எதுக்குன்னா அப்படியெல்லாம் இப்ப ரூம் பதட்டத்தோட எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு டிவிடியை கொடுத்து வேற ஒரு பக்கம் அனுப்பிட்டு இன்னொரு டிவிடி அங்க எடுத்துட்டு போறோம் அங்க எல்லாம் செல்வம் சார் வாடி வேல் அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க என்ன ரெடியாச்சா ரெடியாச்சான்றாங்க சிக்கல் ஆகுதுன்னா அது ரொம்ப தேர்தல் காலகட்டம் வேற எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஓரமா உட்காந்து அந்த மனநிலைக்குல இத பார்க்கும் போது எனக்கு தோணுச்சு அந்த ஹார்டிஸ்க அந்த படைப்பை எடுத்துட்டு எப்படியாவது அதை காப்பாத்தி வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்குல்ல அது இந்த படைப்புல மட்டும் இல்ல நான் மட்டும் இல்ல எண்ணற்ற இந்த மண்ணையும் இனத்தையும் அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தையும் உலகத்துல எந்த இலக்கியமும் இந்த உலகம் தோன்றின இருந்து அப்படி ஒரு தலைவன பாட முடியாது அப்படி ஒரு பதிவு இல்லை இந்த உலகம் அழிய போகிற காலத்துல கூட அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன் பரிசுத்தமான ஒரு பெரும் தலைவர் இந்த உலகத்துல உலகத்தில் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிறது நாமெல்லாம் நேசிச்ச இந்த சொல்லணும் அடுத்த படைப்புகளை ரொம்ப பிரபாகரன் அவர்கள் இங்க இருந்து போன எல்லா படைப்பையும் உலக படைப்புகளே பார்ப்பாரு படைப்புகள் போதும் அது படையை வளர்க்கும்னு சொன்னவர் அப்படி வளர்த்தவர் படைப்புகள் மட்டும்தான் நெருப்பு அடையாம பாதுகாக்கும் தீப்பந்த தீப்போட அதனால இன்னைக்கு உலகத்துல ஈரானிய படைப்புகள் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே பெரும் பரபரப்பு ஏற்படுத்திச்சு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை நாளைக்கு உலகத்தை ஆட்டி படைப்புகளை படைக்கிற படைப்புகள் அல்லது சம்பவங்கள் வரலாறுகள் வீரம் செறிந்த எத்தனையோ நிகழ்வுகள் எத்தனையோ தளபதிகள் உலக சினிமாவை மட்டும் இல்ல உலகத்தையே உலிக்க எடுக்கிற படைப்புகள் கொட்டி கிடக்கிற எது இடம் எதுனா எங்களுடைய ஈழ மண் அதனால ஒரு பக்கம் அது அறவழி போராட்டமாக இருக்கலாம் இந்த உலகம் பாராமுகமாக போனால் நான் சொல்றேன் மீண்டும் அந்த மண்ணில் ஒரு யுத்தம் தொடங்குவதை தொடர்வதை அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த இனம் விடுதலை அடையது இந்த உலகத்துல எந்த அதிகாரத்தாலும் தடுக்க முடியாது பதினைந்து ஆண்டுகள் கடந்துருச்சு யுத்தம் தான் நடக்கணும் சத்தம் தான் கேட்கணும் ரத்தம் தான் வடிணுங்கிறது ஒரு காலமும் ஏற்க மாட்டான் எனக்கும் அந்த எண்ணம் இல்லை ஆனால் இந்த உலகம் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க முப்பத்தி நாலு நாடுகள் சேர்ந்து அடிச்சு சிதைச்சு முடிச்ச அந்த மண்ணுக்கான நீதியை இந்த உலகம் தரலன்னா அது இயற்கை வழிகாட்டும் அது வேற வழியே இல்லை அப்படி அப்படி ஒண்ணு நடந்தா அது தமிழனை சார் அது இந்த பழி இந்த தான் சார் அது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம், பக்கம் படைப்புகள் கலையின் மூலமாக எந்த இரும்பு கதவையும் அடிச்சு உடைச்சு உருக்கி சாம்பலாக்கி கொண்டு போய் நிறுத்துற அல்லது அதுக்கான தீர்வை தருகிற இன்னொரு களம் எதுன்னா அது களம் அது கவிதையா இருக்கலாம் காட்சியா இருக்கலாம் திரைப்படமாக இருக்கலாம் ஆக இப்படி ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி தொடங்கி வச்சிருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மிகுந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இணைஞ்சு நிற்போம் எல்லாத்திலையும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் nandri